தமிழ்நாட்டுக்கே பெருமையான ஒரு விஷயம் அண்ணா பல்கலைக்கழகம். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய பேர் வந்து இன்னைக்கு டேமேஜ் ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி இருந்திருக்காங்க. அந்த மாணவியை ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்காரு. சரிங்களா? அங்கே மட்டும் சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகலை. அப்போது அவர், சார் நான் அந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி மாதிரி பேசியிருக்காரு. அந்த சாருக்கு வந்து நீ ஒத்துழைச்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து அந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்காரு. இப்படிப்பட்ட பேரும் புகழும் வாய்ந்த ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அது சரிங்களா, எத்தனையோ இடத்துல பெண்கள், உலகம் முழுவதும் பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது நம்ம இந்தியாவில் வந்து ஓரளவுக்கு வந்து குறைவாக இருந்தது. அது தமிழ்நாட்டில் நல்லா ஓரளவு சேஃப்டி இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மீண்டும் வந்து பெண்கள் பாதிக்கப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து பாலியல் வன்கொடுமையும் எளிமையாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? பெண்களுடைய சுதந்திரம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது வந்து பெண்கள் சரியாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அது சரிங்களா? அது அந்த சூழ்நிலையில் ஒரு விருப்பத்துக்கு மாறாக மற்றவங்களுக்காக அவங்க உபயோகப்படுத்தப்படும் போது, சுரண்டப்படும் போது அந்த இடத்துல ஒரு சேஃப்டி மெஷர், இப்போது ஒரு வறுமையின் காரணமாகவோ அல்லது ஏதாவது ஒரு காரணமாகவோ நம்ம மானம் போயிடும், மரியாதை போயிடும் அப்படிங்கிற காரணத்துக்காக அவங்க வந்து சில விஷயங்களை மறைச்சி அப்சர்வ் பண்ணிவிட்டு டேக் கேராக போயிடுவாங்க ஒரு சில பேர். ஆனால் இந்த பொண்ணு துணிச்சலாக வந்து கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்காங்க. இது தமிழக அரசியல் வட்டாரத்திலேயே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு காரணம் யார்? துணைவேந்தர், ஆளும் கட்சி சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து இது அவர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்காரு. இவர் திமுக காரரே இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் எதிர்கட்சிக்காரங்க என்னங்கிறாங்க, அவங்க திமுக காரர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நடந்து கல்லூரிக்கு அனுப்பப்படுறது வந்து ரொம்ப ச தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலையில் இருக்குது. அதை வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்துது இந்த மாதிரியான ஒரு விஷயம். இது ரொம்ப இப்போது மெரினா பீச்சு இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா நம்ம வந்து கண்ணில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க லவ்வர்ஸ் லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க லவ்வரை வந்து கேமரா வச்சு வீடியோ எடுத்து அவங்கள வந்து மிரட்டி நான் சொல்கிறபடி செய்ய, இல்லைன்னா இந்த வீடியோவை உங்கள் அப்பா அம்மாவுக்கு அனுப்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டி அவர் பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்பவும் தவறு அப்படி அவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே இப்போ அந்த அம்மா போய் அந்த பொண்ணு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.